பங்குச்சந்தையில ஒரு லாங் டேர்ம்க்கு இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறவங்க அதை இந்த ஃபினான்ஷியல் இயர்ல வித்ட்ரா பண்றாங்க அப்படின்னா கேபிட்டல் கெயின்ஸ் மட்டும்தான் அவங்களுக்கு அதுல இருந்து போக போதா, இல்ல வேற ஏதாவது விஷயங்கள் இருக்கா? ஏன்னா எந்த வருமானமும் எனக்கு வரல, ஆனா என்னோட கேபிட்டல் கெயின்ஸ் மட்டும் நான் இந்த ஃபினான்ஷியல் இயர்ல வித்ட்ரா பண்ணியிருக்கேன் அப்படின்னா அவங்க அதை எப்படி ஹேண்டில் பண்ணணும் சார்?
கேபிட்டல் கெயின்ஸுக்கு தனியாக வந்து டேக்ஸ் கட்டியே ஆகணும்.
ஓகே
அதுலேருந்து நான் தப்ப முடியாது. ஸோ இன்கமுக்கும் அதுக்கும் சம்மந்தம் கிடையாது. உங்களுக்கு இன்கமே இல்லை, வருமானமே இல்லை அப்படின்னாலுமே நீங்கள் வரி கட்டி தான் ஆகணும். ஆனால் என்ன நல்ல விஷயம் அப்படின்னா, நீங்கள் ஒரு ஷேர் மார்க்கெட்டில் ஈடுபடுறீங்க அப்படின்னா ஒரு லட்சத்துலேருந்து ஒன்னே கால் லட்சம் வரைக்கும் உங்களுக்கு டேக்ஸ் கிடையாது. அதுக்கப்புறம் தான் வந்து டேக்ஸ் போடுறாங்க. ஸோ அதை வந்து நம்ம பயன்படுத்திக்கலாம். ஆனால் கண்டிப்பாக நீங்கள் வந்து வருமானம் இல்லாட்டாலும் கேபிட்டல் கெயின் டேக்ஸ் கட்டி தான்.
ஓகே, இது என்ன மாதிரியான பங்குச்சந்தை? ஏன்னா நம்ம ஸ்டாக் மார்க்கெட்ல ஸ்டாக் பிக் பண்ணி வாங்கியிருக்கலாம், இல்ல மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல, இல்ல டெட் ஃபண்ட்ஸ்ல, இப்படின்னு நிறைய இடிஎஃப்ல இன்வெஸ்ட் பண்ணிருக்கலாம். ஸோ எந்த மாதிரியான பங்குச்சந்தை முதலீடுல ஈடுபட்டிருந்தாலும் இதே ரூல்ஸ் தானா சார்?
டெட் ஃபண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஸ்லாப் ரேட்டில் அது ஆட் ஆகிடும், உங்களுடைய வருமானத்தோட ஆட் ஆகிடும்.
ஓகே,
ஸ்டாக் ஆகட்டும் ஈக்விட்டி ஆகட்டும் அதுக்கு வந்து ஒரே வர வரன்முறை தான்.
இதுல நான் ப்ராஃபிட் புக் பண்ணி அதோட ரிட்டர்ன்ஸ் எடுக்கும்போது மட்டும்தான் என்னோட இன்கம் டேக்ஸ் ரிட்டர்ன்ஸ்ல அதை நான் கோட் பண்ணணுமா, இல்ல நான் வந்து இப்போ வந்து இன்வெஸ்ட் மட்டும் தான் பண்ணிட்டு இருக்கேன், அதை எந்த டிஸ்டர்பும் பண்ணல, ரெகுலரா எஸ்ஐபி தான் போயிட்டு இருக்கு அப்படின்னா அதையும் நான் என்னோட ஐடிஆர்ல காமிக்கணுமா சார்?
ஐடிஆர்ல காட்டுறது நல்லது. மறுபடியும் இது வந்து உங்க ஆடிட்டர்கிட்ட கேட்டீங்கன்னா அவங்க வந்து ஒரு தெளிவான பதில் சொல்லுவாங்க.
ஓகே,
ஆனா பொதுவாக காட்டுவது நல்லது. ஐடிஆரே மாறும் உங்களுக்கு. நீங்க மற்றவர்கள்லாம் வந்து ஐடிஆர் ஒன்னு வந்து ஃபைல் பண்றாங்க அப்படின்னா இந்த பங்குச்சந்தையில ஈடுபடுபவர்கள் ஐடிஆர் டூல வந்து ஃபைல் பண்ணி அதை வந்து வெளிக்காட்டணும். ஒரு நிபுணர் கிட்ட போனீங்கன்னா அதை எப்படி காட்டணும் அப்படிங்கறத அவங்களே சொல்லுவாங்க உங்களுக்கு.
என்னோட மற்ற அசட்ஸ் எல்லாம் இருக்கும்ல, நான் வந்து வீடு வாங்கியிருப்பேன், இல்லைன்னா எனக்கு ரெண்டல் இன்கம் வந்துட்டு இருக்கும், கோல்டுல மட்டுமே இன்வெஸ்ட் பண்ணிட்டு இருப்பேன். இதன் மூலமா எனக்கு கிடைக்கக்கூடிய வருமானங்கள் எல்லாத்தையுமே நான் ஒவ்வொரு வருஷமும் இன்கம் டேக்ஸ் ரிட்டர்ன்ஸ்ல காமிச்சுக்கிட்டே இருக்கணுமா?
நம்ம ஒரு ஒரு அசட்டை வச்சிருக்கிறத மட்டுமே நம்ம காட்டணும்னு அவசியம் கிடையாது. ஆனா நீங்க விற்று விற்று வரும்போது அதோட லாபத்தை கண்டிப்பா காட்டியே ஆகணும். காட்டுறது நல்லது. ஏன் அப்படின்னா இப்போ வந்து ஏஐ மூலமாக அனைத்துமே வந்து கண்காணிக்கப்படுது. எல்லா இடத்துலையுமே பேன் வாங்குறாங்க. ஸோ இதையும் இன்னொன்னையும் குறிப்பிட்டு சொல்லணும். நிறைய பேர் வந்து அவங்களோட ஹவுஸ் ரெண்ட் வந்து கொடுக்காம அதிகமாக அவங்களுடைய ஐடிஆர்ல போட்டிருப்பாங்க. தயவு செஞ்சு இனிமே அதெல்லாம் பண்ணாதீங்க. ஏன்னா அதெல்லாமே கண்காணிக்கப்படுது. ஒரு அளவுக்கு மேலே போகும்போது நீங்க வந்து ஓனரோட பேனையும் காட்ட வேண்டியதா இருக்கு. ஸோ நீங்க எந்த ஒரு விற்று வர்ற முதலீடு முதலீட்டு லாபத்தையும் வந்து காட்டுவது நல்லது. ஏன்னா இது இன்னைக்கு இல்லாட்டாலும் என்னைக்குனாலும் வந்து அது வந்து கண்டுபிடிச்சிருவாங்க. ஸோ இதில் வந்து தப்பிச்சிடலாம், இது யாருக்கு தெரிய போகுது அப்படின்னு தயவு செஞ்சு நினைக்காதீங்க. உங்களுடைய எல்லா டாக்குமெண்ட்டுமே வந்து உங்களுடைய எல்லா ஐடியுமே வந்து ஒருங்கிணைக்கப்படுது. இந்த வருடமே வந்து பார்த்தீங்கன்னா பலரும் வந்து ஃபைல் பண்ணியிருக்காங்க. ஒரு லட்சத்துக்கு கீழே தான் வந்து ரீஃபண்ட் வந்து தரப்பட்டுட்டு வருது. ஒரு லட்சத்துக்கு மேல இருக்கிற ரீஃபண்ட் வந்து மூன்று வருடம் ஐந்து வருடத்துக்கு பின்னாடி நீங்க ஃபைல் பண்ணதெல்லாம் அவங்க செக் பண்றாங்க. அது நல்ல விஷயமும் கூட. ஏன்னா நாட்டின் வளர்ச்சிக்கு வருமான வரி அப்படிங்கிறது பெரிய துணை புரியுது. ஸோ இந்த மாதிரி ஒரு விஞ்ஞான வளர்ச்சி மூலமாக அனைவரும் சரியான வரி கட்டுவது அப்படிங்கிறத நம்ம ஏற்றுக்கொள்ள வேண்டும். தவறான முறையில நீங்க வந்து வரி விலக்குகள் பெறலாம், வரியை திரும்ப பெறலாம் அப்படிங்கிற முயற்சிகள் வந்து செய்யாதீங்க. நீங்க அது கோல்டா இருக்கட்டும், நிலமா இருக்கட்டும், வீடா இருக்கட்டும், எந்த ஒரு லாபமா இருக்கட்டும், அதை கணக்கு காட்டுங்க. வரிகளை குறைப்பதற்கு நேர்மையான வழிகளை வந்து உங்க ஆடிட்டர் மூலமாக தேடுங்க.
இன்னொரு சைடு பார்க்கும்போது நான் ஒரு ரிட்டையர்மெண்ட்டுக்காக மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல இன்வெஸ்ட் பண்றேன் அப்படின்னு வச்சுக்கலாம். நான் ஒரு பதினஞ்சு இருபது வருஷம் இன்வெஸ்ட் பண்ணிட்டே வருவேன். நான் ரிட்டையர்மெண்ட் நெருங்கும் போது அந்த கார்பஸை நான் எடுத்து பயன்படுத்தணும், அது ஒரு எஃப்டிலையோ இல்ல டெட் ஃபண்ட்ஸ்லயோ மாத்திக்கலாம் அப்படின்னு நான் பிளான் பண்றேன். அப்படி இருக்கும்போது ஒரு பெரிய தொகையா இருக்கும், அதை நான் விட்ரா பண்றேன்னா எனக்கு கேபிட்டல் கெயின்ஸ் ஜாஸ்தியா வரும். ஸோ இதை ஏதாவது நம்ம லீகலா லிவரேஜ் பண்ண முடியுமா, இல்ல அந்த பெரிய தொகையை நம்ம கட்டி தான் ஆகணுமா சார்?
நீங்க மொத்தமா வந்து மாற்றக்கூடாது.
ஓகே
ஐம்பத்தெட்டு வயசுல நீங்க ரிட்டையர்ட் ஆக போறீங்களா, அறுபது வயசுல ரிட்டையர்ட் ஆக போறீங்கன்னா அந்த பணம் உங்களுக்கு எப்போ தேவை அப்படின்னா அதுக்கப்புறம் தான் தேவைப்படும். ஸோ நீங்க கொஞ்சம் கொஞ்சமா ஐம்பத்தஞ்சு வயசு ஐம்பத்தி நாலு வயசுலயே வந்து அதை டிரான்ஸ்ஃபர் பண்ணிடணும். அறுபது வயசுல வந்து உங்களுக்கு பணத்தை நீங்க திருப்பி கொஞ்சம் கொஞ்சமா எடுக்கணும் அப்படின்னா எதுல இருந்து எடுக்கணும்னா டெட் ஃபண்ட்ஸ்ல தான் மோஸ்ட்லி எடுக்கணும். அந்த மாற்றம் வந்து நீங்க அறுபது வயசுல வந்து செய்யக்கூடாது. அப்படி செய்யும் போது அது பல்கா இருக்கும். நீங்க ஐம்பத்தஞ்சு வயசுல இருந்து அந்த அலோகேஷன்ஸை வந்து மாத்திக்கிட்டே இருக்கணும். ஈக்விட்டில இருந்து கொஞ்சம் கொஞ்சமா டெட் ஃபண்ட்ஸ்ல மாத்திட்டே இருக்கும்போது அந்த ஒரு வருடத்துக்கான கேபிட்டல் கெயின் அப்படிங்கிறது கம்மியாக தான் இருக்கணும். சொல்ல போனா அந்த ஒரு லட்சம் ஒன்னே கால் லட்சத்துக்கு கீழே தான் இருக்கும். ஸோ அந்த வகையில நம்ம வந்து டேக்ஸை வந்து குறைச்சிடலாம். இது வந்து டேக்ஸை குறைக்கிறதுக்காக நம்ம மாத்தல, நீங்க ஆக்சுவலா உங்க ஏஜுக்கு ஏற்ற மாதிரி இந்த அலோகேஷன்ஸ் பண்ணிக்கிட்டே வரணும். ஸோ நீங்க நம்ம ஆரம்பத்துல இருந்து சொல்றது அப்படிதான், உங்களோட ஃபினான்ஷியல் பிளானிங் கோலோட மேப் பண்ணும்போது அதுக்கேற்ற டேக்ஸ் பிளானிங் தான் நம்ம பண்ணணுமே தவிர டேக்ஸ் பிளானிங்காக நீங்க ஃபினான்ஷியல் கோல் பண்ணக்கூடாது. ஸோ இயல்பாகவே உங்களோட வயதுக்கு ஏற்ற மாதிரி நீங்க டெட் ஃபண்டுக்கு பணத்தை மாத்திட்டே வருவீங்க. அதுல நம்ம அதை சரியா செய்தாலே போதும், இதுல டாக்ஸ் பேர்டன் வந்து கண்டிப்பா குறைஞ்சிரும்.
ஓகே ஈக்விட்டில இருந்து டெப்ட் ஃபண்ட்ஸுக்கு என்னோட ஃபண்ட்ஸை வந்து நான் மாத்தும் போது அதுல இதே மாதிரி கேபிட்டல் கெயின்ஸ் தான் அப்ளிகபிள் ஆகுமா, இல்ல நான் ஃபண்ட் டிரான்ஸ்ஃபர் தானே பண்றேன் அதனால எனக்கு டாக்ஸ் இல்லாம போறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
நீங்க ஃபண்ட் டிரான்ஸ்ஃபர் பண்ணாலும் ஈக்விட்டில இருந்து ரிடம்ஷன் பண்ணி அதுக்கப்புறம் தான் பணம் வந்து டெட் ஃபண்ட்ஸ்ல வரும். அப்படிங்கும்போது இது வந்து கேபிட்டல் கெயினா தான் கன்சிடர் பண்ணப்படும்.
Okay
அதாவது அந்த ஈக்விட்டியை வித்துட்டு தான் நீங்க டெட் ஃபண்ட்ஸுக்கு வரீங்க. ஸோ இது விற்கப்பட்டதா தான் கவனத்துல எடுத்துக்கொள்ளப்படுமே தவிர இது டிரான்ஸ்ஃபர்னு சொல்லிட்டு அதுல இருந்து நம்ம தப்பிக்க முடியாது.
ஓகே இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட் இப்போ வந்து இதை ரொம்ப தீவிரமா கண்காணிக்கிறாங்க, நீங்க எந்த விதத்துலயும் தவறான இன்ஃபர்மேஷன் கொடுத்துறாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தீங்க. ஸோ பொதுவா இப்போ நம்ம குறிப்பா டாக்ஸ் ஃபைலிங் சீசன்லயும் இருக்கிறோம், என்னென்ன ரெட் ஃபிளாக்ஸ்லாம் ஒருத்தர் அவாய்ட் பண்ணணும், இன்கம் டேக்ஸ் ரிட்டர்ன்ஸ் ஃபைல் பண்ணும்போது தவறுகள் எதெல்லாம் செஞ்சிடவே கூடாது சார்?
இன்னும் ஒரு மாசம் இருக்கு நம்ம இன்கம் டேக்ஸ் ரிட்டர்ன் ஃபைல் பண்றதுக்கு. ஐடி ஆஃபீஸ்லேருந்து நிறையா விளம்பரங்கள் பண்றாங்க, நிறைய செய்திகள் வருது, இந்த மாதிரி பிடிபட்டு இருக்காங்க, தவறாக சொல்லி பிடிபட்டு இருக்காங்க அப்படின்னு. ஸோ முதல்ல நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது, இதெல்லாம் பார்த்து பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன்னா அவர்களும் வந்து அரசு அதிகாரிகள் தான். எப்படி ஒரு வங்கியில போனீங்கன்னா அவங்க எப்படி வேலை செய்வாங்களோ அதே மாதிரி தான் வேலை செய்கிறாங்க. ஸோ அது வந்து அவர்களோட கடமை. இந்த மாதிரி இந்த ஐடி ஃபைலிங் பண்ணும்போது இந்த மாதிரி விளம்பரங்கள் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கடமை. அப்படியே வந்து அதுல ஏதாவது முறைகேடுகள் கண்டுபிடிச்சி நோட்டீஸ் அனுப்புனா கூட நீங்க பதட்டப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. எல்லாரும் என்ன நினைச்சுக்கிறாங்க, இந்த மாதிரி நோட்டீஸ் வந்தாலே நம்மளை பிடிச்சி ஜெயில போட்டுருவாங்க அப்படின்னு நினைச்சுக்கிறாங்க. அப்படி கிடையவே கிடையாது. தவறுகள் எங்க வேணா நடக்கலாம், நம்ம தெரியாம கூட போட்டிருப்போம், அதுக்கும் நோட்டீஸ் வரும். ஸோ நம்ம பதட்டப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. ஒரு நிபுணர், ஒரு ஆடிட்டர்கிட்ட போனீங்கன்னா அந்த அந்த நோட்டீஸ்க்கு எப்படி வந்து பதில் சொல்லணும் அப்படிங்கிறத அவங்க பார்த்துப்பாங்க. சரியான பதில்கள் வந்து அவங்க தேடி கொடுத்துப்பாங்க. பலரும் என்ன என்ன பண்றாங்கன்னா, எங்க தப்பு நடக்கும்னா அந்த நோட்டீஸ்க்கு பதிலே கொடுக்காம இருப்பாங்க. அப்பதான் வந்து நீங்க வந்து தவறு பண்றீங்களா ஆயிடும். அவங்க அடுத்தடுத்த நடவடிக்கைக்கு போவாங்க. ஸோ இது ஒரு பக்கம். உங்க கேள்விக்கு இப்போ வந்து வரோம். நாம வந்து எந்த ஒரு தவறான டிடக்ஷனும் கிளைம் பண்ணக்கூடாது. வீட்டு வாடகை கொடுக்காம நம்ம வீட்டு வாடகை கொடுத்த மாதிரி பண்ணக்கூடாது. அதே மாதிரி மெடிக்கல் இன்சூரன்ஸ் எடுக்காம இன்சூரன்ஸ் எடுத்த மாதிரி நம்ம டிடக்ஷன்ஸ் பண்ணக்கூடாது. மறைக்கக்கூடாது, எதையுமே மறைக்கக்கூடாது. ஒரு வீடு வாங்கி அதுக்கு நமக்கு வந்திருக்கும், இது யாருக்கு தெரிய போகுது, அது குறைஞ்ச தொகையாவே இருக்கும், ஒரு இருபது லட்சம் முப்பது லட்சம் இருக்கும், இது யாருக்கு தெரிய போகுது அப்படின்னு சொல்லி மறைக்கக்கூடாது. ஸோ நீங்க வந்து வெளிப்படைத்தன்மையோட இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பிரச்சனையே வராது. இங்க சிக்கல் என்னன்னா, பலரும் வந்து அந்த ரீஃபண்ட் பணம் வாங்கணுங்கிறதுக்காக தவறான ப்ரூஃப் கொடுத்துட்றாங்க. அப்படி கொடுக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா கண்டிப்பா ஐடில இருந்து கேட்பாங்க, அதுதான் முறையும் கூட. ஆனா இந்த இண்டிவிஜுவல்ஸ்க்கு தெரியாதது என்ன அப்படின்னா, சரியான முறையிலேயே நிறைய டிடக்ஷன்ஸ் வந்து நம்ம வந்து கிளைம் பண்ணலாம். அதை சரியான முறையில ப பண்ணனால லாபம் கிடைக்கும் போது ஏன் நம்ம தவறான வழியில போகணும், அதை தவிர்ப்பது வந்து நல்லது. இப்ப இந்த வருடத்துல இருந்து பாத்தீங்கன்னா நீங்க இன்சூரன்ஸ் கிளைம் பண்ணணும்னா கூட அதோட பாலிசி நம்பர், கம்பெனி நம்பர் கொடுக்கணும் அப்படின்னு சொன்னேன். இப்படி ஒவ்வொன்றுத்துக்கும் நீங்க ப்ரூஃப் வச்சா மட்டுமே டிடக்ஷன் பண்ணுங்க, இல்லைன்னா பண்ணாதீங்க. ஒரு சில சில எக்ஸ்பென்சஸ்க்கு நம்ம ப்ரூஃப் வைக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஆனா அது என்ன அப்படிங்கிறது வந்து ஒரு ஆடிட்டரை பார்த்தா மட்டும்தான் உங்களுக்கு அது தெளிவு கிடைக்கும்.
சார், நீங்க சொன்ன மாதிரி ஒரு ஆடிட்டர் ஹெல்ப் எடுத்துக்கோங்க, அவங்க கைட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்றீங்க. ஆனா இப்போ நிறைய ஆடிட்டர்ஸோ இல்ல ஆடிட்டிங் ஃபர்மோ நாங்க இவ்வளோ பர்சன்டேஜ் உங்களுக்கு ரிட்டர்ன்ஸ் எடுத்து கொடுத்துருவோம் அப்படிங்கிற மாதிரி கிளைம் பண்ணியே மார்க்கெட் மார்க்கெட்டிங் பண்றாங்க. ஸோ ஒரு நான் என்னோட டேட்டாஸ் எல்லாம் கரெக்டாக தான் கொடுத்தேன். அந்த ஆடிட்டிங் ஃபர்ம்ல அவங்க வந்து என்னோட ரெண்ட்டையோ இல்லை இன்சூரன்ஸையோ அவங்க வந்து தப்பா காமிச்சிருக்காங்க அப்படின்னா இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்ல இருந்து எனக்கு தான் நோட்டீஸ் வருமா, இல்ல அவங்க தான் இதை செஞ்சாங்க அப்படின்னு நான் அவங்கள இதுல அட்ரஸ் பண்ண முடியுமா சார்?
உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்ஸுக்கு நீங்க தான் பொறுப்பு, உங்களோட ரிட்டர்னுக்கு நீங்க தான் பொறுப்பு.
Okay
ஆடிட்டர் வந்து யாருமே பொறுப்பு கிடையாது. அவங்க வந்து உங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்றவங்க தான். ஸோ அவங்க வந்து உங்களை ரெப்ரசன்ட் பண்ணுவாங்க. இதை வந்து நீங்க வக்கீலோட புரிஞ்சுக்கோங்க. நீங்க ஒரு தப்பு பண்ணிருக்கீங்க அப்படின்னா நீங்க தான் கோர்ட்டில் போய் நிக்கணும், உங்க வக்கீல் உங்களுக்காக வாதாடுவாங்க. அதே மாதிரி இந்த மாதிரி நோட்டீஸ் வந்ததுன்னா உங்கள் உங்கள் சார்பாக ஆடிட்டர் போவாங்க. ஆனா ஆடிட்டர் வந்து கேள்வி கேட்க மாட்டாங்க. இப்போ நீங்க நல்லா சொன்னீங்க, மார்க்கெட்டிங் பண்றது நான் இவ்வளோ எடுத்து கொடுப்பேன்னு சொல்லி மார்க்கெட்டிங் பண்றாங்க. சில பேர் வந்து என்ன கிளைண்ட்டுக்கு என்ன கேட்பாங்கன்னா, எனக்கு அதிகமாக நீங்க ரீஃபண்ட் எடுத்து கொடுப்ப கொடுங்கன்னு சொல்லுவாங்க. ரெண்டுமே தப்பு. ஆனா இதுல ஆடிட்டர் ஏன் அப்படி சொல்றாங்க அப்படின்னா, அதிகமாக ரீஃபண்ட் எடுத்து கொடுக்கணும்னா உங்களுடைய தரவுகளை அவங்க அதிக நேரம் படிக்கணும்.
okay
இங்க இந்த இடத்துல தான் நிறைய பேர் என்ன தப்பு பண்றாங்கன்னா, நான் எல்லா டாக்குமெண்ட்டும் கொடுத்துருவேன், அவங்க வந்து எனக்கு ரீஃபண்ட் எடுத்து கொடுத்துடணும், அதோட முடிஞ்சிட்டு முடிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறாங்க. அப்படி கிடையவே கிடையாது. நீங்க எவ்வளோ வந்து இன்கம் எடுத்திருக்கீங்க, எவ்வளோ எக்ஸ்பென்ஸ் பண்ணிருக்கீங்க, எதுல எக்ஸ்பென்ஸ் பண்ணிருக்கீங்க, எவ்வளோ ப்ரூஃப் வச்சிருக்கீங்க, இதெல்லாம் படிக்கிறதுக்கு அவங்களுக்கு வந்து நிறைய நேரம் தேவைப்படும். ஆடிட்டிங் அப்படிங்கிறது வந்து ஒரு ப்ரொஃபஷனல் கோர்ஸ். ஸோ அந்த நேரத்துக்கான மதிப்பை வந்து நம்ம வந்து வெளிப்படையாக கேட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அவங்க செய்யற வேலைக்கே ஒரு பத்தாயிரம் இருபதாயிரம் கேட்டோம்னா இந்த வேலைக்கு எதுக்கு நமக்கு பத்தாயிரம் கொடுக்கணும், இந்த வேலைக்கு எதுக்கு பதினஞ்சாயிரம் கொடுக்கணும் அப்படின்னு நம்ம ஈஸியாக கேட்டுட்டு போயிடுவோம். அப்படிங்கும் போது தான் அவங்க அந்த இதை வந்து சொல்றாங்க, பர்சன்டேஜ்ல பேசுறாங்களே தவிர அதை முழுமையாக தப்புன்னு நம்ம சொல்ல முடியாது. அதே நேரத்துல நான் அதிகமாக எடுத்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்ற மார்க்கெட்டிங்கும் ஒரு தப்பான உதாரணம். அப்படின்னா என்ன ஆயிடுதுன்னா, தவறான ஒரு நீங்க சொன்ன மாதிரி தவறான ஒரு வாடகையோ தவறான ஒரு டிடக்ஷனோ போட்டுடுவாங்கிற ஒரு பிம்பம் வந்து கிரியேட் பண்ணுது. ஸோ அதை கிரியேட் பண்ணாம அவங்க நேர்மறையாக எனக்கு அதிக நேரம் எடுக்கும், அதனால இந்த இந்த ஃபீஸுக்கு எனக்கு கொடுங்க அப்படின்னு சொல்றது ஒரு சரியான முறை. இன்னொரு பக்கம் தயவு செய்து ஆடிட்டர்கிட்ட போயிட்டு எனக்கு அதிகமாக ரீஃபண்ட் கொடுங்க, என்ன வேணா பாருங்க, நான் பின்னாடி வர்றதை நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லாதீங்க. அது கடைசியில ஆடிட்டர் உங்களுக்காக நிக்க மாட்டாரு, நீங்க தான் வந்து நிக்கணும்.
Thank you sir, thank you so much.
நன்றி, நன்றி.
பங்குச்சந்தை, ரியல் எஸ்டேட், தங்கம் அப்படின்னு நீங்க முதலீடு செய்யறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஆனா உங்களோட கோல்க்கு ஏத்த மாதிரி எப்போ எதுல முதலீடு செய்யறதுன்னு குழப்பமா இருக்கா? இனிமேல் அந்த குழப்பத்தை விடுங்க. நீங்க பொருளாதாரம் சம்பந்தமான எல்லா சந்தேகங்களையும் ET Tamil ஆஃபீஸுக்கே நேரடியா வந்து எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்க முடியும். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் கீழே தெரியற WhatsApp நம்பருக்கு உங்களோட பெயர் மற்றும் கான்டாக்ட் நம்பரை அனுப்புங்க. நாங்க உங்களை தொடர்பு கொண்டு மற்ற விவரங்கள் எல்லாம் சொல்றோம். இல்ல என்னால ET Tamil ஆஃபீஸுக்கு நேரடியா வர முடியாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களோட சந்தேகங்களை ஒரு வாய்ஸ் நோட்டாவோ இல்ல வீடியோவாவோ ரெக்கார்ட் பண்ணி கீழே தெரியிற WhatsApp நம்பருக்கு அனுப்புங்க. எக்ஸ்பர்ட்ஸ் உங்களோட சந்தேகங்களுக்கு பதிலளிப்பாங்க.